சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சு தரலாம். இது குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கங்க. வெள்ளை அவல் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சிகப்பவல் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட சேர்த்து செய்யலாம். லேசான அவலாக சேர்த்துக்கங்க. திக்கான அவல் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நேரம் எடுக்கும் ஊறுறதுக்கு. இப்போ அவலில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு முறை அலசிட்டு தண்ணியை ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. ஊறட்டும், நல்லா சாஃப்டாகும். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு ஒரு சாஸ் பேனில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. கூடவே அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. ஜஸ்ட்டு வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும், பாகுப்பதெல்லாம் தேவையில்லை. இது மாதிரி கரைஞ்சி ஒரு கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற விட்டுடுங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ நம்ம மூடி வச்ச அவலை திறந்து பார்த்துக்கலாம். நம்ம அலசிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு ஊற வச்சோம். அதிலே அவல் ஊறி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ அவல் எடுத்த கப்புலேயே அரை கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு இதோட நம்ம கரையை வச்ச வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கங்க. முழு வெள்ளைக்கரைசலையும் மொத்தமாக சேர்த்துடாமல் முக்கால்வாசி அளவுக்கு சேர்த்துட்டு கால்வாசி அளவுக்கு நிறுத்தி வைங்க, பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளைக்கரைசல் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு இதை அப்படியே மூடி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. ரவை சேர்த்துருக்கோம், ஊறி சாஃப்டாகட்டும். இது ஊற வைக்கிற டைம் தான் எடுக்குமே தவிர மற்றபடி அதிக டைம் எடுக்காது. பாருங்கள், இப்போ ஒரு 4 நிமிஷம் சரியாக ஆன பிறகு திறந்து பார்த்துருக்கேன். வெள்ளை தண்ணி எல்லாத்தையுமே அவலும் ரவையும் ஊறி நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இதோட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்துட்டு இப்போ இதோட அரை கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. கூடவே நம்ம நிறுத்தி வச்ச வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கங்க. எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கரெக்டான பதத்தில் கலந்து வரும். ஒரு கப் வெள்ளை கரைசலையும் சேர்த்து கலந்திங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் திக்கான பதத்தில் தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணீர்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. இது மாதிரி நல்லா திக்காக கலந்துட்டு இதை அப்படியே வேற ஒரு பவுலில் மாற்றி ஃபில் பண்ணி எடுத்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கரெக்டான டெக்ஸ்சரில் இருக்குது. இப்போ இதை மாற்றுறதுக்கு இது மாதிரி குட்டி பவுல் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இல்லை டிஃபன் பாக்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. நல்லா பவுலில் சுற்றிரும் எல்லா இடம் பரவுற மாதிரி நெய் தடவிக்கங்க. அப்போ தான் எடுக்கிறப்ப ஒட்டாமல் எடுக்க வரும். இப்போ கலந்து வச்சது எல்லாத்தையும் பவுலில் மாற்றி ஈவனாக சமன்படுத்திக்கங்க. இது மாதிரி ஸ்பூனாலே சமன்படுத்திடுங்க.
சமன்படுத்திட்டு இது மேலே ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் மேலே அப்படியே தூவி விட்டுடுங்க பரவலாக. இல்லாட்டி நீங்கள் தேங்காவை பொடியாக கட் பண்ணி நெய்யில் வறுத்தும் சேர்த்துக்கலாம். நட்ஸு கூட நீங்கள் நெய்யில் வறுத்து சேர்க்கலாம். சாப்பிட நல்ல மணமாக சுவையாக இருக்கும். இப்போ நான் தேங்காவை தூவிட்டேன். இதை வேக வைக்கிறதுக்கு இது மாதிரி ப்ரெஷர் குக்கரில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடானதும் ஸ்டாண்ட் போட்டுடுங்க. அது மேலே பவுல் எடுத்து உள்ளே வச்சுடுங்க. உள்ளே வச்சுட்டு மேலே நீராவி சொட்டாமல் இருக்கிறதுக்கு வாழையில் இருந்ததுன்னா போட்டு மூடிடுங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் பிளேட் கூட போட்டு மூடிடலாம். இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடிக்கங்க. அப்படியே மேலோட்டமாக வச்சு மூடினிங்கன்னா போதும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். இதே நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சரியாக 10 நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ வெளியே எடுத்து வச்சு இதை அப்படியே லைட்டாக ஆறினதும் பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. எடுக்க ரொம்ப ஈஸியாக வரும். இதை அப்படியே பிளேட்டில் திருப்பிக்கங்க. எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். பவுலில் ஒட்டாமல் கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்போ இதை வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கத்தியால் கட் பண்ணி பரிமாறலாம். எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ஹெல்த்தியாக இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.